Ashok Selvan நடிப்பில் குதூகலமான திரைப்படம் சபாநாயகன் இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டாரில்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
சத்தியமா இதுல அநியாயம் இருக்கு. ஒரு சின்ன ஆவணம் கூட நான் பணம் எடுத்ததுக்கோ சினேகனோட பணம் எடுத்ததுக்கோ எதுவுமே இல்லைங்க. இவ்வளவு நேரம் ஆதாரத்தை கொடுத்தாச்சு. இப்ப எதுக்கு எந்த ஒரு தவறும் பண்ணாத என்ன இப்ப வந்து ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போய் இவங்க விசாரணை செய்யணும்னு சொல்றாங்க? எனக்கு புரியல. ஏதாவது ஒரு சின்ன விஷயம் இருந்தா பரவாயில்லைங்களே. ஒரு அறக்கட்டளை ஆரம்பிச்சு அது வழியா இறங்கி போய் கிரவுண்ட் லெவல் போய் சேவை செய்ததை தவிர வேற எந்த தப்புமே நான் பண்ணல. உங்களுக்கு திமுகவை சாட்டிஸ்ஃபை பண்ணதுக்கு, உங்க முதலமைச்சரை சாட்டிஸ்ஃபை பண்ணதுக்கு நான் வரணுங்களாங்க? என்ன டாக்குமெண்ட் பாத்தீங்க என்ன ஸ்டேஷனுக்கு வர சொல்றீங்க சார்? என்ன தப்புமே இல்லாம எதுக்கு சார் நான் வரணும்? எல்லா டாக்குமெண்ட்ஸும் நியாயமானது உங்களுக்கு கொடுத்தாச்சு சார். அதுக்கு மேல எதுக்கு சார் என்ன கொண்டு அவங்க வர சொல்றீங்க? உங்களுக்கு திமுக சாட்டிஸ்ஃபை பண்றதுக்கு பாஜக இருக்கக்கூடிய நிரபராதிகளான எங்களை அரெஸ்ட் பண்ணி நீங்க என்ன சார் பண்ண போறீங்க? ஒரு ஒரு ஆதாரம் இங்க இத்தனை டிவி சேனல் இருக்கு, சொல்ல முடியுமா சார் போலீசார்? உங்களுக்கு இன்ஸ்பெக்டர்ஸ், நீங்க இவ்வளவு நேரம் என் வீட்ல இருந்தீங்க, நீங்க அவங்க கிட்ட சொல்லுங்க. சத்தியமா இதுல அநியாயம் இருக்கு. ஒரு சின்ன ஆவணம் கூட நான் பணம் எடுத்ததுக்கோ சினேகனோட பணம் எடுத்ததுக்கோ எதுவுமே இல்லைங்க. இவ்வளவு நேரம் ஆதாரத்தை கொடுத்தாச்சு, எல்லாமே சப்மிட் பண்ணியாச்சு. இப்ப எதுக்கு எந்த ஒரு தவறும் பண்ணாத என்ன இப்ப வந்து ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போய் இவங்க விசாரணை செய்யணும்னு சொல்றாங்க? எனக்கு புரியல. எல்லாத்தையுமே ஆறு ஆல்ரெடி இந்த கேஸ் வரும்போதே எல்லா வித ஆவணங்களையும் மீடியா முன்னாடி நான் கொடுத்துட்டேங்க. எதுவுமே இல்ல. இப்ப வீட்டுல வந்து ஒன்பதரை மணில இருந்து நான் கோஆபரேட் பண்ணி எல்லா டாக்குமெண்ட்ஸும் எல்லாமே கொடுத்தாச்சு. அதுக்கு பிறகு இப்போ என்ன வந்து ஸ்டேஷன்ல கூட்டிட்டு போயிட்டு என்ன வந்து விசாரிக்கணும்னு சொன்னாங்கன்னா இதுல என்ன இருக்கு? எதுவுமே இல்லைங்களே. ஏதாவது ஒரு விஷயம் இருந்தா பரவாயில்லைங்களே, ஏதாவது ஒரு சின்ன விஷயம் இருந்தா பரவாயில்லைங்களே. மக்களுக்கு உண்மையாவே சேவை செய்யணும்னு ஒரு அறக்கட்டளை ஆரம்பிச்சு அது வழியா இறங்கி போய் கிரவுண்ட் லெவல் போய் சேவை செய்ததை தவிர வேற எந்த தப்புமே நான் பண்ணல. நான் பாஜகவுல ஒரு பொறுப்பாளரா இருக்கிறத தவிர வேற எந்த தப்புமே பண்ணல. அப்படி இருக்கும்போது என்ன எது கூட்டிட்டு போகணும்? உங்களுக்கு திமுகவை சாட்டிஸ்ஃபை பண்ணதுக்கு, உங்க முதலமைச்சரை சாட்டிஸ்ஃபை பண்ணதுக்கு நான் வரணுங்களாங்க?
இருங்க, பொலைட்டா இருங்க. ஏங்க வழக்கெல்லாம் இருக்குங்க அதுக்கு.
என்னங்க என்னங்க என்ன நியாயம் இருக்குங்க? என்ன நியாயம் இருக்கு சார்? என்ன நியாயம் இருக்கு? நீங்களே இவ்வளவு நேரம் உட்கார்ந்து பேசுனீங்க, என்ன என்ன கண்டுபிடிச்சீங்க நீங்க? ஏதாவது ஒரு சின்ன விஷயம் இருந்ததுங்களா? ஒரு சின்ன விஷயம். நான் நான் வரேன், நான் வரேன் சார். நான் ஸ்டேஷனுக்கு நான் வரேன். நான் நான் என்னோட வண்டியில நான் வரேன். நான் வந்து என்ன நீங்க என்ன அரெஸ்ட் பண்ணி கொண்டு போற அளவுக்கு எல்லாம் தப்பு பண்ணல. நான் என்னோட வண்டியில நான் வரேன். இல்ல இல்ல.
அசோக் செல்வன் நடிப்பில் குதூகலமான திரைப்படம் சபாநாயகன் இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டாரில்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.